மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
ம் வஞ்சரம், வவ்வால், சீலா, எறா, பாறை, சங்கரா.
பாறை, சங்கரா, அப்புறம்
வவ்வால்.
வவ்வால் ஏன் இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது?
வரல இல்லை, இப்போ தானே சீசன்.
இப்போ தான் சீசன் அது. பெரிய வவ்வாலாக இருந்தால் எடுத்துகிட்டு வர மாட்டேன்.
இல்லை, எடுத்துகிட்டு வருவேன். ஏன் பெரிய வவ்வால் வரலக்கா.
ஆ ம்
நம்ம கொடுக்குற விலைக்கு தானே வாங்க முடியும்.
ஆமாம்.
ஐநூறுரூவா நம்ம பட்ஜெட்டு, அதுக்கு மேலே என்ன வாங்க மாட்டாங்க.
ஆ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
ஆமாம், அப்படி ஃபோன் பண்ணி கேட்டாங்கண்டா பெருசாக எடுத்துகிட்டு வந்து.
ஆ
இது பாறை, இது சங்கரா, சீலா, வஞ்சரம், வவ்வால்.
வஞ்சிரம் மீன் என்ன குட்டி குட்டியாக வருதா இப்போதான்?
இல் ஆமாம், இப்போ தேவை. இப்போ மொதல் அன்னைக்கு கொடுத்ததோட இன்றைக்கி பெருசு தானே மீனுங்க.
ஆமாம்.
இப்போ
இல்லை இல்லை, அது பெருசாக தான் இருந்தது.
அன்னைக்கு கொடுத்தது பெருசு தான்.
ம்
இதில் பாதி தானே வந்துச்சு. அஞ்சு வஞ்சரம் ஒரு கிலோ நின்றுச்சு, ஆறு வஞ்சரம் ஒரு கிலோ நின்றுச்சு.
அஞ்சு வஞ்சிரம் ஒரு. அப்படியா?
ஆ இப்போ மூணு வஞ்சரம் தானே நிற்கிது. மூணு நாலு, இப்போ பெருசு தானே.
சரி. ஷீலா?
சீலா நானூற்றம்பது, வஞ்சரம் ஐநூறு, பாறை முந்நூற்றம்பது, க சங்கரா முந்நூறு, எறா அரை கிலோ இரநூறு.
ம் எல்லா ரேட்டும் சொல்லியாச்சு.
ம்
ஐயோ ஐயோ. ஆ இது சங்கரா மீன் வந்து போடுங்க. அது எவ்வளோ? அது சின்ன சின்னதாக இருந்தால் பெருசாக எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா?
சின்னதாக தனக்கா இருக்கா? சின்னதாக தனக்கா இருக்குது. ஏன்டா மீன் பெரிய சங்கரா வரல, அது நம்ம மருந்து வாடை வருதுன்னு வாங்குறாங்கல்ல.
கட்டு
இது காசிமேடு சங்கரா. ஆ பார்சல் சங்கரா வருது, அதனால் வாங்கலை.
அப்படியா?
இல்லாட்டா பெரிய சங்கரா. இதுதான் சைஸு, பார்த்துக்குங்க.
இது எவ்வளோ சங்கரா மீன் எவ்வளோ?
முந்நூறு கிலோ.
சரி, அரை கிலோ போடுங்க போதும் குழம்புக்கு.
எங்கள் ஆர்த்தியை காணோம்?
ஆ இப்போதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இவ்வளோ நேரம்.
ம்
அந்த அம்மாவும் இன்னைக்கு லேட்டாக தான் எழுந்தாங்க.
ம்
அவங்க தாத்தா கூட குளத்துல மீன் இருக்கும்ல, அது பார்க்கறதுக்கு போய்க்குது.
ம்
மீனுக்கு வந்து பப்பு போடணுமா?
ம்
ஆமாம், அதுக்குன்னு எடுத்து வச்சிருந்து
ம்
மிச்சர் எடுத்துன்னு போய்க்குது இன்னைக்கு.
அப்படியா? கொண்டா போதுமா?
மீன் என்ன அவ்வளோதான் நிற்கிதா? ஆ
அவ்வளோதான் நிற்கும். அரை கிலோ எத்தனை எம்பிட்டு நிற்கும்?
இன்னும் ரெண்டு போடு. மீன் போட கொசுர.
பத்து மீன் தானேக்கா நிற்கும். அரை கிலோ ப இந்த சைஸில் பத்து மீன் கூட நிற்காது.
கொசுரே போட மாட்டுற.
கொசுறு போடாமல் இது என்ன சொல்லுங்க?
நான் உன்னை விலை கேட்கல, ஒன்றும் கேட்கல.
ஒன்றும் கேட்கல. இது என்ன கொசுரே போ
உன் விலை வந்து உன்னை எதுவும் சொல்ல. கொசுறு ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா போட்டு போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. வேறு மீனெல்லாம் தேவையில்லையா?
வேற மீன் வேண்டாம், போதும் உங்களுக்கு.
ஆர்த்திக்கு வஞ்சரம், வவ்வால் இரநூத்தம்பது தானே ரெண்டு மீன்.
இரநூத்தம்பது ரூபாவா?
ஆ, ரெண்டு மீன் இரநூத்தம்பது ரூபான்னு தான் போட்டு கொடுக்குறேன்.
ஆ, ரொம்ப சின்னதாக இருக்குது.
இல்லைக்கா, நல்லா இருக்குக்கா. முந்நூறுரூவா உடனே இரநூத்தம்பது ரூபா தான் போடுறேன். நல்லா இருக்கு மஞ்சள்,
காட்டு.
அப்படியே இருக்குது பளபள.
கரும்பு மாதிரி இருக்குதா?
ஆமாம் ஆமாம். உங்களுக்கெல்லாம் தெரியலையா? பார்க்கலையே. காசிமேட்டு வ வஞ்சரம்
ஆ சரி.
கூடத்தான் இருக்கேன். நான் எடையே போடாமல் தான் போட்டு கொடுக்குறேன். ரெண்டு வஞ்சரம் ஐநூறு, முந்நூறு கொடுத்தேன் அங்கிட்டு. அதையும் சொல்கிறாங்க வீடியோவில் பார்த்துட்டு, என்ன கூட போடுறியா அவங்களுக்கு இப்படி சொல்கிற அப்படிங்கிறது ஒரு கிளவி பார்த்துக்கிட்டு.
ம்
இல்லைம்மா, எல்லாத்துக்கும் ஒரே விலை தான் போடுறேன்.
ம் காணோம் இன்னும் ஆளை. என்ன ஒன்று, சங்கரா வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வறுக்கலாம்.
இது நல்லா இது நல்லா இருக்குக்கா.
இது வந்து சின்னதாக இருக்குது.
மீன் நல்லா இருக்குல்ல.
மீன் புதுசாக இருக்குது, அதனால தான் வாங்குங்க.
ஆ, அது கொஞ்சம் பெருசு வந்து அது இழுக்கிறோமா அந்த வாடை வருது.
ஆ,
அது காஷ்மீர் சங்கராண்டா வராது.
அது என்ன ஸ்பெஷலு? காசிமேட்ஸ் எல்லாம் ட டைரெக்டாக நேராக வர்றதா?
இல்லை இல்லை, பொடி மீன் இங்கே வர்றது நல்லா இருக்கும். இப்போ பார்சல் மீன் கொஞ்சம் இதாக இருக்கும் சங்கரா.
அப்படியா?
ம், இது நீங்கள் சின்ன மீனாக இருந்தாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்ல காஷ்மீர் மீன். இந்த ஓரத்துகளில் பிடிக்கிற மீனுகள்லாம் நல்லா இருக்கும்ல.
காசிமேடுக்கு நானும் போனோம் போனோம் போனோன்னு பார்த்துங்க.
ஆ,
இன்னொரு அம்மா வராங்க, அவங்கக்கிட்ட ஒரு நாளைக்கு வாங்கி பார்க்கணும் எப்படி இருக்குதுன்னு.
வாங்க.
ஓ சரி, மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
நானூறுரூவா ஆச்சு.
சரி, ஓகே.